ஏனுங்கோ, நான் தாங்க உங்களுடைய திருப்பூர் மாசி. இந்த வீடியோ, இந்த பதிவு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்மளுடைய kpybala தம்பி, அவருக்காக தான் இந்த பதிவு. அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவர் வந்து இந்த உடல் ஊனமுற்றவங்க, மாற்றுத்திறனாளிகள், அவங்களுக்கெல்லாம் வந்து நிறைய help பண்ணுறாங்க. இல்லாதப்பட்டவங்களுக்கெல்லாம் நிறைய help பண்ணிகிட்ருக்குறாங்க. அந்த தம்பிக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு thanks சொல்லிக்கிறேன், நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அந்த தம்பி வந்து இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு காரியம் பண்ணியிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு குழந்தை ரொம்ப உயிருக்கு போராடிட்டு இருந்தது. அந்த குழந்தைக்கு வந்து ஒரு பிரச்சனை இருந்தது. அந்த குழந்தைக்கு வந்து எட்டு கோடி ரூபா செலவு பண்ணா தான், எட்டு கோடி ரூபா இருந்தால் தான் அந்த குழந்தைய காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்தப்போ இந்த தம்பி தான் வந்து உதவி பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து இவரும் பண உதவியும் பண்ணி மீடியாவில் வந்து இதை வந்து சொல்லி நிறைய நல்ல உள்ளங்கள் எல்லாம் வந்து help பண்ணி அந்த குழந்தை இப்போ நல்லா இருக்காங்க. இப்போ வந்து அந்த பாலா தம்பிக்கு வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இந்த யூடியூபர்ஸ் யூடியூபர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த வாட்டர்மெலான் மாதிரியான ஜந்துக்களை எல்லாம் போய் வீடியோ எடுக்கிறீங்க, அவங்களையெல்லாம் வந்து கூப்பிட்டு வச்சு கூப்பிட்டு வச்சு பேசுகிறீங்க. இந்த மாதிரி நல் உள்ளங்களை கூப்பிட்டு பிரபலப்படுத்தி விடுங்க, அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணுங்க, அதுதான் வந்து நல்லது. இந்த மாதிரி வாட்டர்மெலான் மாதிரியான ஆளுகளையெல்லாம் வந்து நீங்கள் வளர்த்து விடாதீங்க. அது வந்து ஒரு ரிக்வெஸ்ட்டாக நான் உங்களை கேட்டுக்கிறேன், சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. இது தொடர்பான ஏதாவது கருத்துக்கள் இருந்ததுனாக்கா கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.